part 3. அந்த மகிழ்ச்சியான நாட்கள், அவை கிட்டத்தட்ட ஒரு கனவு போல எனக்கு தோன்றின, ஆனால் அவை வெறும் கனவாகவே இருந்தன. 2 ஆண்டுகளுக்குப் பிறகு என் அம்மாவின் மரணம் எனது அனைத்து சிறந்த திட்டங்களுக்கும் கொடூரமான முற்றுப்புள்ளி வைத்தது. அவள் ஒரு நீண்ட மற்றும் வேதனையான நோய்க்கு ஆளாகிவிட்டாள், அதிலிருந்து ஆரம்பத்திலிருந்தே குணமடைவதற்கான நம்பிக்கை இல்லை. அது எதிர்பார்க்கப்பட்டது, ஆனால் அவளுடைய மரணம் எனக்கு ஒரு பயங்கரமான அடியாக வந்தது. நான் என் தந்தையை மதித்தேன், ஆனால் நான் என் தாயை நேசித்தேன். வறுமை மற்றும் கடுமையான யதார்த்தம் என்னை உடனடி முடிவை எடுக்க கட்டாயப்படுத்தியது. என் அம்மாவின் கடுமையான நோயால் குடும்பத்தின் சொற்ப வளங்கள் கிட்டத்தட்ட முற்றிலும் தீர்ந்து போயின. அனாதையாக எனக்கு கிடைத்த உதவித்தொகை வாழ்க்கையின் தேவைகளுக்கு போதுமானதாக இல்லை. எப்படியோ நான் என் சொந்த ரொட்டியை சம்பாதிக்க வேண்டியிருந்தது. என் துணிகளையும் துணிகளையும் ஒரு கைப்பையில் கட்டிக்கொண்டு, என் இதயத்தில் ஒரு அடக்க முடியாத உறுதியுடன், நான் வியன்னாவுக்கு புறப்பட்டேன். 50 ஆண்டுகளுக்கு முன்பு என் அப்பா செய்தது போல், விதியை சோதிக்க நான் நம்பினேன். நான் ஏதோ ஆக வேண்டும் என்று உறுதியாக இருந்தேன், ஆனால் நிச்சயமாக ஒரு அரசு ஊழியராக மாறக்கூடாது. குறிப்பு 1. மெய் கேம்ப் இன் பிற்கால பகுதிகளில் உள்ள குறிப்புகளையும் இதே போன்ற குறிப்புகளையும் புரிந்து கொள்ள, பின்வருவனவற்றை மனதில் கொள்ள வேண்டும். 1792 முதல் 1814 வரை பிரெஞ்சு புரட்சிகரப் படைகள் ஜெர்மனியை ஆக்கிரமித்தன. 1800ஆம் ஆண்டில் பவேரியா ஹோஹென்லிண்டனில் ஆஸ்திரிய தோல்வியில் பங்கேற்றது மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள் முனிச்சை ஆக்கிரமித்தனர். 1805ஆம் ஆண்டில் பவேரிய எலக்டர் நெப்போலியனால் பவேரியாவின் மன்னராக நியமிக்கப்பட்டார், மேலும் 30,000 பேர் கொண்ட படையுடன் நெப்போலியனின் அனைத்து போர்களிலும் அவருக்கு ஆதரவளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதனால் பவேரியா பிரெஞ்சுக்காரர்களின் முழுமையான அடிமையாக மாறியது. இது ஜெர்மனியின் ஆழ்ந்த அவமானத்தின் காலம், இதை ஹிட்லர் மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டார். 1806ஆம் ஆண்டில் தெற்கு ஜெர்மனியில், ஜெர்மனியின் ஆழ்ந்த அவமானம் என்ற தலைப்பில் ஒரு துண்டுப்பிரசுரம் வெளியிடப்பட்டது. துண்டுப்பிரசுரத்தை பரப்ப உதவியவர்களில் நியூரம்பெர்க் புத்தக விற்பனையாளர் ஜோஹன்னஸ் பிலிப்பாம் என்பவரும் ஒருவர். ஒரு பவேரிய போலீஸ் முகவர் அவரை ஒரு பிரெஞ்சுக்காரரிடம் கண்டித்தார். விசாரணையின் போது அவர் ஆசிரியரின் பெயரை வெளியிட மறுத்துவிட்டார். நெப்போலியனின் உத்தரவின் பேரில், ஆகஸ்ட் 26 1806 அன்று பிரவுனாவ் ஆன் இன்னில் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். மரணதண்டனை நிறைவேற்றப்பட்ட இடத்தில் அவருக்கு அமைக்கப்பட்ட நினைவுச் சின்னம். ஹிட்லரை இளம் வயதிலேயே கவர்ந்த முதல் பொதுப் பொருட்களில் ஒன்றாகும். லியோ ஷ்லாஜெட்டரின் வழக்கு பல வழிகளில் ஜோஹன்னஸ் பாம் வழக்குக்கு இணையாக இருந்தது. ஷ்லாஜெட்டர் ஒரு ஜெர்மன் இறையியல் மாணவர், அவர் 1914 இல் சேவைக்கு முன்வந்தார். அவர் ஒரு பீரங்கி அதிகாரியாக ஆனார் மற்றும் இரண்டு வகுப்புகளின் இரும்பு சிலுவையை வென்றார்.
1923 இல் பிரெஞ்சுக்காரர்கள் ரூரை ஆக்கிரமித்தபோது ஜெர்மன் தரப்பில் செயலற்ற எதிர்ப்பை ஒழுங்கமைக்க ஷ்லாஜெட்டர் உதவினார். பிரான்சுக்கு நிலக்கரி கொண்டு செல்வதை மிகவும் கடினமாக்கும் நோக்கத்துடன் அவரும் அவரது கூட்டாளிகளும் ஒரு ரயில் பாலத்தை வெடிக்கச் செய்தனர். இந்த வழக்கில் பங்கேற்பாளர்களை பிரெஞ்சுக்காரர்களிடம் ஒரு ஜெர்மன் தகவல் அளிப்பவர் கண்டனம் செய்தார். ஷ்லாஜெட்டர் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டார். அதே நேரத்தில் அவரது கூட்டாளிகளுக்கு பிரெஞ்சு நீதிமன்றத்தால் பல்வேறு சிறைத்தண்டனை மற்றும் அபராதங்கள் விதிக்கப்பட்டன. ரயில்வே பாலத்தை வெடிக்க உத்தரவிட்ட நபரின் அடையாளத்தை வெளியிட ஷ்லாஜெட்டர் மறுத்துவிட்டார். மேலும் பிரெஞ்சு நீதிமன்றத்தில் கருணை கோர மறுத்துவிட்டார். மே 26, 1923 அன்று அவர் ஒரு பிரெஞ்சு துப்பாக்கிச்சூடு படையால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த நேரத்தில் செவரிங் ஜெர்மன் உள்துறை அமைச்சராக இருந்தார். ஷ்லாஜெட்டரின் சார்பாக அவருக்கு பிரதிநிதித்துவங்கள் செய்யப்பட்டன. மேலும் அவர் தலையிட மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. ரூர் மீதான பிரெஞ்சு ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஜெர்மன் எதிர்ப்பின் முக்கிய தியாகி மற்றும் தேசிய சோசலிச இயக்கத்தின் சிறந்த ஹீரோக்களில் ஒருவரான ஷ்லாஜெட்டர் ஆவார். அவர் மிக ஆரம்ப கட்டத்திலேயே இயக்கத்தில் சேர்ந்தார். அவரது உறுப்பினர் அட்டை 61 என்ற எண்ணை கொண்டிருந்தது. குறிப்பு 2. பாரம்பரியமற்ற இடைநிலைப் பள்ளி. லைசியம் மற்றும் ஜிம்னாசியம் ஆகியவை பாரம்பரிய அல்லது அரை கிளாசிக்கல் இடைநிலைப் பள்ளிகளாகும். குறிப்பு 3. மொழிபெயர்ப்பாளரின் அறிமுகத்தை காண்க. குறிப்பு 4. நெப்போலியனின் உத்தரவின் பேரில் பிரான்சிஸ் II German தேசத்திற்கு புனித ரோமானிய பேரரசர் என்ற பட்டத்தை வழங்கியபோது, கிரீடம் மற்றும் தண்டாயுதம் வியன்னாவில் ஏகாதிபத்திய சின்னங்களாக வைக்கப்பட்டன. 1871ஆம் ஆண்டில் வில்லியம் ஆயின் கீழ் ஜெர்மன் பேரரசு மீட்டெடுக்கப்பட்ட பிறகு, சின்னத்தை பெர்லினுக்கு மாற்ற பல கோரிக்கைகள் இருந்தன. ஆனால் இவை புறக்கணிக்கப்பட்டன. ஆஸ்திரிய அன்ஸ்லஸுக்குப் பிறகு, ஹிட்லர் அவற்றை ஜெர்மனிக்கு கொண்டு வந்து 1938 செப்டம்பரில் கட்சி மாநாட்டின் போது நியூரம்பெர்க்கில் காட்சிப்படுத்தினார். வியன்னாவில் பல வருட படிப்பு மற்றும் சோர்வு. என் அம்மா இறந்தபோது எனது எதிர்காலம் ஏற்கனவே ஒரு விஷயத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அவளுடைய நோயின் கடைசி மாதங்களில், நான் வியன்னாவிற்கு நுண்கலை அகாடமியின் நுழைவுத் தேர்வை எழுதச் சென்றேன். ஏராளமான ஓவியங்களுடன், தேர்வில் எளிதாக தேர்ச்சி பெற வேண்டும் என்று நான் உறுதியாக நம்பினேன். REALSCHULE இல் நான் ஓவிய வகுப்பில் சிறந்த மாணவனாக இருந்தேன். அன்றிலிருந்து வரைதல் பயிற்சியில் வழக்கத்தை விட அதிக முன்னேற்றம் அடைந்தேன். எனவே நான் என்னைப் பற்றி மகிழ்ச்சியடைந்தேன். ஒரு குறிப்பிட்ட வெற்றியாக நான் கருதியதைப் பற்றி பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தேன்.
ஆனால் ஒரு சந்தேகம் இருந்தது, ஓவியத்தை விட ஓவியம் வரைவதற்கு நான் சிறந்த தகுதி பெற்றவன் என்று எனக்கு தோன்றியது, குறிப்பாக கட்டிடக்கலை வரைபடத்தின் பல்வேறு பிரிவுகளில். அதே நேரத்தில் கட்டிடக்கலையில் எனது ஆர்வம் தொடர்ந்து அதிகரித்து வந்தது. 2 வாரங்கள் நீடித்த வியன்னாவிற்கு எனது முதல் வருகைக்குப் பிறகு, நான் இந்த திசையில் இன்னும் அதிக வேகத்தில் முன்னேறினேன். எனக்கு இன்னும் 16 வயது ஆகவில்லை. அங்குள்ள கலைக்கூடத்தில் உள்ள ஓவியங்களை படிக்க நான் ஹாஃப் அருங்காட்சியகத்திற்குச் சென்றேன். ஆனால் அந்த கட்டிடம் எனது அனைத்து ஆர்வத்தையும் ஈர்த்தது. அதிகாலை முதல் இரவு வரை பல்வேறு பொது கட்டிடங்களை பார்வையிட எனது முழு நேரத்தையும் செலவிட்டேன். மேலும் கட்டிடங்களே எப்போதும் எனக்கு முக்கிய ஈர்ப்பாக இருந்தன. ஓபரா மற்றும் பாராளுமன்றத்தின் முன் மணிக்கணக்கில் நான் ஆச்சரியத்துடன் நிற்க முடிந்தது. மொத்த ரிங்ஸ்ட்ராஸ்ஸும் ஆயிரத்தொரு இரவுகளின் காட்சியைப் போல என் மீது ஒரு மாயாஜால விளைவை ஏற்படுத்தியது. இப்போது நான் இந்த அழகான நகரத்தில் இரண்டாவது முறையாக இருக்கிறேன். நுழைவுத் தேர்வின் முடிவை கேட்க பொறுமையின்றி காத்திருக்கிறேன். ஆனால் நான் தேர்ச்சி பெற்றேன் என்று பெருமையுடன் நம்பிக்கையுடன் இருக்கிறேன். எனது வெற்றியில் நான் மிகவும் உறுதியாக இருந்ததால், நான் தோல்வியடைந்தேன் என்ற செய்தி எனக்கு வந்தபோது, அது வானத்திலிருந்து ஒரு குண்டு போல இருந்தது. ஆனால் உண்மை என்னவென்றால், நான் தோல்வியடைந்தேன். நான் ரெக்டரை பார்த்து, அகாடமியின் ஒரு பகுதியாக இருந்த பொது ஓவியப் பள்ளியில் என்னை ஒரு மாணவராக ஏற்றுக்கொள்ள மறுத்ததற்கான காரணங்களை விளக்குமாறு கேட்டேன். நான் கொண்டு வந்த வரைபடங்கள் ஓவியம் எனக்கு பொருந்தாது என்பதை சந்தேகத்திற்கு இடமின்றி காட்டின. ஆனால் அதே வரைபடங்கள் கட்டிடக்கலை வடிவமைப்பில் எனது ஆர்வத்தின் தெளிவான அறிகுறிகளை காட்டின. எனவே ஓவியப் பள்ளியை கேள்வி கேட்க வேண்டும் என்ற கேள்வி எனக்கு எழவில்லை, மாறாக அகாடமியின் ஒரு பகுதியாக இருந்த கட்டிடக்கலை பள்ளியை கேள்வி கேட்க வேண்டும் என்ற கேள்வி எனக்கு எழுந்தது. முதலில் இது எப்படி சாத்தியமானது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை, ஏனென்றால் நான் ஒருபோதும் கட்டிடக்கலை பள்ளியில் படித்ததில்லை, கட்டிடக்கலை வடிவமைப்பில் எந்த பயிற்சியும் பெறவில்லை. நான் ஷிலர் பிளாட்ஸில் உள்ள ஹேன்சன் அரண்மனையை விட்டு வெளியேறியபோது, நான் மிகவும் சோகமாக இருந்தேன். என் குறுகிய வாழ்க்கையில் முதல் முறையாக என்னைப் பற்றி எனக்கு விசித்திரமாக இருந்தது. இப்போது எனக்கு ஒரு மின்னல் மின்னியது, அது நான் நீண்ட காலமாக அனுபவித்து வந்த தெளிவின்மையை தெளிவாக வெளிப்படுத்தியது. ஆனால் இதுவரை ஏன், எப்படி என்பதற்கான தெளிவான விளக்கத்தை என்னால் கொடுக்க முடியவில்லை. சில நாட்களில் நான் ஒரு கட்டிடக் கலைஞராக வேண்டும் என்பதையும் அறிந்தேன். ஆனால் பாதை மிகவும் கடினமாக இருந்தது. ரியல் ஸ்கூலில் சில பாடங்களை புறக்கணித்து நிராகரித்த எனது முந்தைய நடத்தைக்காக இப்போது நான் மிகவும் வருந்த வேண்டியிருந்தது.
அகாடமியின் கட்டிடக்கலைப் பள்ளியில் படிப்புகளை எடுப்பதற்கு முன்பு ஒரு தொழில்நுட்ப கட்டிடப் பள்ளியில் சேருவது அவசியம். ஆனால் இந்த பள்ளியில் சேர தேவையான தகுதி ஒரு நடுநிலைப் பள்ளியில் இருந்து வெளியேறும் சான்றிதழ். இது எனக்கு இல்லை. மனித தரநிலைகளின்படி ஒரு கலை அழைப்பைப் பின்பற்ற வேண்டும் என்ற எனது கனவு சாத்தியத்தின் வரம்புகளை மீறியதாகத் தோன்றியது. என் அம்மாவின் மரணத்திற்குப் பிறகு மூன்றாவது முறையாக வியன்னாவுக்கு வந்தேன். இந்த வருகை பல ஆண்டுகள் நீடித்தது. ஏனென்றால் நான் என் பழைய அமைதியையும் உறுதியையும் மீண்டும் பெறுவதற்கு முன்பே அங்கு சென்றிருந்தேன். முன்னாள் நம்பிக்கை திரும்பியது, என் கண்கள் இலக்கில் நிலையாக நிலைத்திருந்தன. நான் ஒரு கட்டிடக் கலைஞராக மாறுவேன். வாழ்க்கையில் நம் பாதையில் தடைகள் உள்ளன, எதிர்கொள்ள வேண்டியவை அல்ல, அவற்றை கடக்க வேண்டியவை. இந்த தடைகளை தாண்டுவதில் நான் உறுதியாக இருந்தேன். என் தந்தையின் பிம்பம் என் மனதில் எப்போதும் இருந்தது. அவர் ஒரு கிராமத்து செருப்பு தைப்பவரின் ஏழை மகனாக இருந்தாலும், தனது சொந்த முயற்சியால் அரசு ஊழியர் பதவிக்கு உயர்ந்தார். எனக்கு நல்ல தொடக்கம் கிடைத்தது, சண்டையிடுவதற்கான வாய்ப்புகள் நன்றாக இருந்தன. அந்த நேரத்தில் வாழ்க்கையில் எனது நிலை எனக்கு கடினமாக தோன்றியது. ஆனால் இன்று நான் அதில் தெய்வீகத்தின் ஞானமான செயல்பாடுகளை காண்கிறேன். விதியின் தெய்வம் என்னை தன் கைகளில் பிடித்துக்கொண்டு அடிக்கடி என்னை உடைப்பதாக அச்சுறுத்தியது. ஆனால் தடைகள் அதிகரித்தவுடன் விருப்பம் வலுவடைந்தது, இறுதியாக விருப்பம் வெற்றி பெற்றது. என் வாழ்க்கையின் அந்த காலத்திற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். ஏனென்றால் அது என்னை கடினப்படுத்தி இப்போது இருப்பது போல் கடினமாக இருக்க எனக்கு உதவியது. மேலும் நான் ஒரு வசதியான வாழ்க்கையின் வெறுமையிலிருந்து காப்பாற்றப்பட்டு, ஒரு தாயின் மென்மையான கரங்களிலிருந்து எடுக்கப்பட்டு ஒரு புதிய தாயிடம் ஒப்படைக்கப்பட்டதை நான் பாராட்டுவதால் நான் இன்னும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். துன்பம் மற்றும் வறுமை நிறைந்த உலகில் தள்ளப்பட்டதற்கு நான் நன்றியுள்ளவனாக இருந்தேன். இருப்பினும் நான் அதை மிகவும் கடுமையான விதி என்று கருதினேன். பின்னர் நான் போராட வேண்டியவர்களைப் பற்றி அறிந்து கொண்டேன். இந்த காலகட்டத்தில் இரண்டு ஆபத்துகள் என் கண்களைத் திறந்தன. அவற்றின் பெயர்கள் எனக்கு இன்னும் தெரியாது. மேலும் ஜெர்மன் மக்களின் இருப்புக்கு அவற்றின் பயங்கரமான முக்கியத்துவத்தை நான் எந்த வகையிலும் உணரவில்லை. இந்த இரண்டு ஆபத்துகளும் மார்க்சியம் மற்றும் யூத மதம். பலருக்கு வியன்னா என்ற பெயர் அப்பாவி மகிழ்ச்சியை குறிக்கிறது, மகிழ்ச்சியான மனிதர்களுக்கு விருந்து வைக்கும் இடம். ஐயோ, எனக்கு அது என் வாழ்க்கையின் மிகவும் சோகமான காலகட்டத்தின் உயிருள்ள நினைவாக இருக்கிறது. இன்றுவரை அந்த நகரத்தைப் பற்றிய குறிப்பு என் மனதில் இருண்ட எண்ணங்களை மட்டுமே கொண்டுவருகிறது. அந்த ஃபாசியன் குறிப்பு 5 நகரில் 5 வருட வறுமை. 5 ஆண்டுகளில் முதலில் ஒரு சாதாரண தொழிலாளியாகவும், பின்னர் சிறிய பொருட்களை ஓவியம் வரைபவராகவும் நான் எனது அன்றாட உணவை சம்பாதிக்க வேண்டியிருந்தது. உண்மையில் அது ஒரு அற்ப உதவித்தொகை, நான் தொடர்ந்து உணர்ந்த பசியை பூர்த்தி செய்ய கூட போதுமானதாக இல்லை. அந்த பசி என்னை ஒருபோதும் விட்டுவிடாத ஒரு உண்மையுள்ள பாதுகாவலர், நான் செய்த எல்லாவற்றிலும் பங்கேற்றார்.
நான் வாங்கிய ஒவ்வொரு புத்தகமும் ஒரு புதிய பசியை குறிக்கிறது. மேலும் நான் ஓபராவுக்குச் சென்ற ஒவ்வொரு வருகையும் வரும் நாட்களில் அந்த அழியாத தோழரின் ஊடுருவலை குறிக்கிறது. நான் எப்போதும் என் இரக்கமற்ற நண்பருடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்தேன். ஆனால் அந்த நேரத்தில் நான் முன்பு கற்றுக்கொண்டதை விட அதிகமாக கற்றுக்கொண்டேன். எனது கட்டிடக்கலை படிப்புகள் மற்றும் ஓபராவுக்கு அரிதான வருகைகளைத் தவிர, நான் உணவை மறுக்க வேண்டியிருந்தது. என் புத்தகங்களைத் தவிர வாழ்க்கையில் வேறு எந்த மகிழ்ச்சியும் எனக்கு இல்லை. அப்போது நான் நிறைய படித்தேன், நான் படித்ததைப் பற்றி ஆழமாக யோசித்தேன். வேலைக்குப் பிறகு எனது ஓய்வு நேரம் முழுவதும் படிப்பிற்காக மட்டுமே ஒதுக்கப்பட்டது. இதனால் சில ஆண்டுகளில் இன்றும் எனக்கு பயனுள்ளதாக இருக்கும் ஒரு அறிவை பெற முடிந்தது. ஆனால் அதை விட அதிகமாக. அந்த ஆண்டுகளில் வாழ்க்கையைப் பற்றிய ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டமும் உலகத்தைப் பற்றிய ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டமும் என் மனதில் உருவாகின. அந்த நேரத்தில் இவை என் நடத்தையின் கருங்கல் அடித்தளமாக மாறியது. அப்போதிருந்து நான் அந்த அடித்தளத்தை மிகக் குறைவாகவே விரிவுபடுத்தியுள்ளேன், அதில் எதையும் நான் மாற்றவில்லை. மாறாக, பொதுவாகச் சொன்னால், அந்த படைப்பு சிந்தனை எங்கிருந்தாலும், ஆண்கள் தங்கள் படைப்பு சிந்தனைக்கு தேவையான அடித்தளத்தை அமைப்பது இளமையில்தான். நீண்டகால அனுபவங்களின் அடிப்படையில் மிகுந்த ஆழம் மற்றும் தொலைநோக்கு பார்வையிலிருந்து மட்டுமே எழக்கூடிய வயதின் ஞானத்திற்கும். தீராத கருவுறுதலுடன் சிந்தனை மற்றும் கருத்துக்களில் மலர்ந்து, ஆனால் அவற்றின் அதிகப்படியான மிகுதியால் உடனடியாக நடைமுறைக்கு கொண்டுவர முடியாத இளமையின் படைப்பு மேதைக்கும் இடையில் நான் வேறுபடுத்திக் காட்டுகிறேன். இவை எதிர்காலத்தின் கட்டுமானப் பொருட்களையும் திட்டங்களையும் வழங்குகின்றன, மேலும் அவர்களிடமிருந்துதான் யுகம் கற்களை எடுத்து கட்டிடத்தை உருவாக்குகிறது. ஆனால் ஆண்டுகளின் ஞானம் என்று அழைக்கப்படுவது இளைஞர்களின் படைப்பு மேதையை மறைத்துவிட்டது. என் பெற்றோருடன் நான் வீட்டில் வாழ்ந்த வாழ்க்கை மற்ற எல்லா வாழ்க்கைகளிலிருந்தும் சிறிதளவே அல்லது ஒன்றுமில்லாதது. நான் எதிர்காலத்தை பயமின்றி எதிர்நோக்கினேன், எதிர்கொள்ள வேண்டிய எந்த சமூக பிரச்சினையும் இல்லை. நான் என் இளமையை கழித்த மக்கள் குட்டி முதலாளித்துவ வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள். எனவே, உண்மையான உடலுழைப்பு தொழிலாளர்களின் உலகத்துடன் எனக்கு மிகக் குறைந்த தொடர்பு இருந்த ஒரு உலகம் அது. ஏனெனில், முதலில் ஆச்சரியமாகத் தோன்றலாம், அந்த வர்க்கம் பொருளாதார ரீதியாக எந்த வகையிலும் சிறப்பாக இல்லை. உடலுழைப்பு தொழிலாளர்களிடமிருந்து அதை பிரிக்கும் இடைவெளி பெரும்பாலும் மக்கள் நினைப்பதை விட ஆழமானது. இந்த பிரிவினைக்கான காரணம், உடலுழைப்பு தொழிலாளர்களின் நிலைக்கு மேலே சமூகக் குழுவை ஆதிக்கம் செலுத்தும் பயத்தில் உள்ளது. அது அதன் பழைய நிலைக்கு திரும்பக்கூடும் அல்லது குறைந்தபட்சம் தொழிலாளர்களுடன் வகைப்படுத்தப்படலாம் என்ற பயத்தில் உள்ளது. மேலும் அந்த கீழ் வகுப்பினரின் கலாச்சார வறுமையையும் அவர்கள் ஒருவருக்கொருவர் கடுமையாக நடத்துவதையும் நினைவில் கொள்வதில் ஏதோ அருவருப்பானது இருக்கிறது. சமூக ஏணியின் முதல் படியில் உள்ள மக்கள் தாங்கள் கடந்து வந்த கலாச்சார நிலை மற்றும் வாழ்க்கை தரத்துடன் எந்த தொடர்பும் வைத்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதை சகிக்க முடியாது. தொடரும் part 4.